ஐடென்டிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஐடென்டிட்டின்னா நான் யாரு, எனக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கிறது, நான் இருக்க வேண்டிய இடம் எங்கே, நான் இருக்கிற இடம் எங்கே, நான் இருக்க வேண்டிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும். எனவே குழந்தைகளே, ஒரே ஒரு விஷயம் உங்களை சொல்ல விரும்புறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான சரித்திரத்தினுடைய சகாப்தத்தினுடைய முதல் நாள் நினைச்சு இந்த விஸ்வக்சேனா பள்ளி வளாகத்தில் கிட்டத்தட்ட பத்து ஏக்கர் இடங்கள்ல அஹ், குழந்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுல அஞ்சு பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தத்தின் முதல் நாள். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். எங்களது பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் படிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வைத்து படிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. நமக்குள்ள என்ன ஒரு ஆற்றல் வற்றாத ஜீவ நதியாக உள்ளே இருக்கிறதோ அதற்கு வடிகால் கொடுத்தமான கங்கையை போல, பிரம்மபுத்திராய் போல நமது ஆற்றல் உலகம் எங்கும் பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்கள்கிட்ட இரு- இருக்கிறது. எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த நாள் ஒரு முக்கியமான நாள். உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்திற்கு நாம் இன்றைக்கு அச்சாரம் போடுகிறோம். உங்க குழந்தைகளுக்கு கூடிய ஆற்றலுக்கு வடிகால் கொடுக்கும் அடைவுல விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப்